பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் முதல் பகுதி part 13. தொழுகையின் முக்கியத்துவம், அமல்களின் சிறப்புகள். வருடத்திற்கு பிறகு மரணமடைந்தார். ஒரு வருடத்திற்கு பின் மரணமடைந்தவர் ஷஹீதை விட முன்னால் சொர்க்கத்தில் நுழைந்ததாக தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு கனவு கண்டார். இது பெரும் ஆச்சரியத்தை அளித்தது. இதை பற்றி தானே வேறு யாரோ விளக்கம் கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வருடத்திற்கு பிறகு மரண அடைந்தவர் செய்த அதிகமான நன்மைகளை நீர் கவனிக்கவில்லையா? ரம்லான் மாதம் முழுவதும் நோன்பு வைத்திருக்கிறார். மேலும் ஒரு வருடத்தில் 6000 ரக்காத்துகளும் இன்னும் எத்தனையோ ரக்காத்துகளும் ஷஹீதை விட அதிகமாக தொழுதிருக்கிறார் என்று பதில் கூறினார்கள். விளக்கம்: ஒரு நாளைக்கு ஃபர்லு மற்றும் வித்ரு தொழுகைகள் மட்டும் 20 ரக்காத்துகள் ஆகின்றன. ஒரு மாதம் 29 நாட்கள் என்று வைத்து கொண்டாலும் ஒரு வருடத்திற்கு 6960 ரக்காத்துகள் ஆகின்றன. 30 நாட்கள் உள்ள ஒவ்வொரு மாதத்துக்கும் 20 ரக்காத்துகள் அதிகமாகும். மேலும் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளையும் சேர்த்தால் எண்ணிக்கை அதிகமாகும். இப்னு மாஜா என்ற நூலில் இந்த ஹதீஸ் இன்னும் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. கனவு கண்ட ஹஜ்ரத் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே இதை அறிவிக்கிறார்கள். ஒரே இனத்தை சேர்ந்த இருவர்
திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அவர்களிடம் வந்து ஒரே சமயத்தில் முஸ்லிம் ஆனார்கள். ஒருவர் பலசாலியாகவும் ஊக்கமுள்ளவராகவும் இருந்தார். அவர் மார்க்க போரில் பங்கெடுத்து ஷஹீதாகிவிட்டார். மற்றவர் ஒரு வருடத்திற்கு பிறகு மரணமடைந்தார். நான் ஒரு கனவு கண்டேன். அதில் நானும் அந்த இரண்டு பேரும் சொர்க்கத்தின் வாசற்படியில் நிற்கிறோம். அப்போது சொர்க்கத்தின் உள்ளிருந்து ஒருவர் வந்து ஒரு வருடத்திற்கு பின் மரணமடைந்தவரை முதலில் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறார். ஷஹீத் அங்கே நிற்கிறார். வெகு நேரம் கழித்து வேறொருவர் வந்து ஷஹீதை சொர்க்கத்திற்கு உள்ளே அழைத்து சென்று விட்டு என்னிடம், உமக்கு இன்னும் நேரம் வரவில்லை, நீர் திரும்பி போகலாம் என்று கூறினார். நான் காலையில் எழுந்ததும் இந்த கனவை மக்களிடம் சொன்னேன். இதை கேட்டவர்கள் ஆச்சரியம் அடைந்து, ஷஹீதானவர் அல்லவா முதலில் சொர்க்கம் செல்ல வேண்டும், ஏன் இரண்டாவதாக போனார் என்று கூறினார்கள். கடைசியாக இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மக்கள் விசாரித்தார்கள். இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அல்லாஹ்வின் தூதரே, ஷஹீத் திறமையும் உறுதியும் உள்ளவர், மார்க்க போரில் உயிரை கொடுத்திருக்கிறார். அவர் அல்லவா முதலில் சொர்க்கம் செல்ல வேண்டும். அதை விட்டு மற்றவர் முதலில் சொர்க்கம் செல்வது ஆச்சரியம் அல்லவா என்று மக்கள் வினாவினார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது மரணம் அடைந்தவர் ஒரு வருடம் கூடுதலாக வணக்கங்கள் செய்யவில்லையா என்று கேட்டார்கள். ஆம் என்று மக்கள் பதில் சொன்னார்கள். இவர் ஒரு வருட ரமலான் மாத நோன்பை செய்ததை விட அதிகமாக நோற்கவில்லையா என்று கேட்க, ஆம் என்று மக்கள் பதில் சொன்னார்கள். இவர் ஒரு வருடத்திற்கு எவ்வளவோ சஜ்தாக்களை தொழுகைகளை அதிகமாக செய்யவில்லையா என்று கேட்க, ஆம் என்று அங்கிருந்தோர் ஆமோதித்தார்கள். அப்படியான அந்த இரண்டு பேர்களுடையில் வானத்திற்கும் பூமிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஏற்பட்டு விட்டது என்று வேந்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் கூறினார்கள். இது போன்று இன்னும் பல நிகழ்ச்சிகள் நடந்துள்ளன. அபுதாத் என்னும் நூலில் ஒரு நிகழ்ச்சி வரையப்பட்டுள்ளது. இரண்டு சஹாபாக்கள் 8 நாட்கள் வித்தியாசத்தில் மரணம் அடைந்தார்கள். ஒரு வாரம் பிந்தி பிந்தி மரண அடைந்தவர் முதலில் சொர்க்கம் சென்று விட்டார். உண்மையில் தொழுகையில் உயர்வை அதன் மதிப்பை நாம் உணரவில்லை. தொழுகையின் எனது கண்களுக்கு குளிர்ச்சி இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அவர்கள் கூறினார்கள், அது எவ்வளவு மகத்துவம் உள்ளதாக இருக்கும். கண் குளிர்ச்சி என்பது சாதாரணமானதன்று. அது எல்லையில்லாத அன்பின் அடையாளமாகும். இன்னொரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது, இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். ஒருவர் மரணமடைந்த 40 நாட்களுக்கு பின் அடுத்தவர் மரணம் அடைந்து விட்டார். முதலில் மரண அடைந்தவர் சிறந்த மனிதர். அவரை பற்றி மக்கள் புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அதை கேட்ட நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரண்டாவது மரண அடைந்தவர் முஸ்லிம் தானே என்றார்கள். ஆம், ஆனால்
நெக்ஸ்ட் பார்ட் 14 போடுகிறேன். இதே ஹதீஸ் தொடர்ந்து படியுங்கள். ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.